ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நம்ம இருபதாவது பகுதியில் என்ன முடிச்சிருந்தேன் அப்படின்றத பார்ப்போமா? அதாவது ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாச்சு, அப்பா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து வீட்டில் இருந்து படிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா ஹாஸ்டலும் வீடும் ரொம்ப பக்கம்தான், அதனால் வந்து ஹாஸ்டலில் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் முடிவு பண்ணிவிட்டு நைன்த்து நான் படிச்சிட்ருக்கேன், வீட்டில் இருந்தே ஸ்கூலுக்கு போகிறேன். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வசதிகள் கிடையாது, படிப்பதற்கான இடம் பொருள் இல்லைன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணேன் நான், நைன்த்து முடித்தோடனே அம்மாட்ட நான் பேசாமல் ஹாஸ்டலுக்கே போயிடுறேம்மா அப்படின்றேன். சொன்னோடனே அம்மாவும் சரி, நைன்த்து ஆண்டு விழா வச்சுருந்தாங்க, அந்த டயத்தில் போவோம்னு சொல்லிட்டு அம்மா ஓகேன்னு இருந்தாங்க. அதை தான் நம்ம இருபதாவது பகுதியில் பார்த்தோம். வாங்க இருபத்தி ஒன்றாவது பகுதியில் நம்ம பார்க்கலாமா? இப்போ வந்து நான் சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நம்புறதுக்கு மறுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு ப்ரூஃபை இந்த வீடியோவில் வைக்கிறேன், பாருங்கள். அது என்ன அப்படின்னா, நான் ஹாஸ்டலில் படித்து ஓட்டப்பந்தயத்தில் ரெண்டாவது ப்ரைஸ், செகண்ட் ப்ரைஸ் வாங்கினதை அந்த ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது. அதை நான் வந்து இந்த வீடியோவில் சென்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஏன்னா எதுவாக இருந்தாலும் நம்ம பாட்டுக்கு சொல்லிட்டு போய் அதை நீங்கள் நம்பணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது பார்த்தீங்களா. என்கிட்ட அங்கே ப்ரைஸ் வாங்கின ஃபோட்டோ இருக்குது, அதை நான் சென்ட் பண்ணுறேன். ஓகேவா மக்களே? சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எனக்கு வந்து வீட்டில் படிக்கிறதுக்கான வசதி வாய்ப்புகள் கிடையாது. அப்போ என்ன பண்ணேன், நைன்த்தை வந்து ஒரு வழியாக கஷ்டப்பட்டு வீட்டில் இருந்து படித்து பாஸ் பண்ணியாச்சு. இப்போ வருஷம் வருஷம் வந்து ஹாஸ்டலில் ஆண்டு விழா வைப்பாங்க. அந்த மாதிரி ஆண்டு விழா வைக்கும்போது நைன்த்து ஆண்டு விழா வைக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுகெல்லாம் சொன்னாங்க, நீ வீட்டுக்கு போனால் என்ன, ஆண்டு விழாக்கு வாப்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ என்ன பண்ணேன் நான், எங்கள் அம்மாட்டையும், ஏம்மா நம்ம ஆண்டு விழாவுக்கு போயிட்டு அப்படியே நான் ஹாஸ்டல்லே தங்கி நான் படிச்சுக்கிறேன், எனக்கு வந்து வீட்டில் படிக்கிறதுக்கு தோ தோதா இல்லை, ஏதுவாக இல்லை அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட சொல்லவும், எங்கள் அம்மாவும் சரிம்மா அப்படின்னு சொல்லி நானும் எங்கள் அம்மாவும் தான் ஹாஸ்டலுக்கு ஆண்டு விழா பார்க்குறதுக்காக போகிறோம். எல்லாமே அதில் நானும் போன வருஷத்துலேருந்து, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித்து வரைக்கும் நான் வந்து சேர்ந்துருக்கேன். ஏதாவது ஒரு இதில் பாட்டாக பாட்டு பாடுவேன், இல்லை டான்ஸ் ஆடுவேன், இல்லைன்னா வந்து நாடகத்தில் சேர்ந்துருப்பேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நான் சேர்ந்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து அதிலெல்லாம் ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி, அதனால் சேர்ந்துருவேன். அந்த நைன்த்து வருஷம் வந்து நான் ஏதோ அந்த ஹாஸ்டல்லேருந்து அந்த பிள்ளைங்கள்ட்டேருந்து ரொம்ப தூரம் விலகுன மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலிங் வந்துடுச்சு. அப்போ போகும்போது நான் வந்து வெளியேறிட்டேன்ல, அப்போ நான் என்ன ஆச்சு, நான் வந்து விருந்தாளி ஆகிட்டேன் அந்த ஹாஸ்டலுக்கு. அப்போ நான் போய் உட்காந்து ஆண்டு விழாலாம் பார்க்குறேன். பார்க்கும்போது எனக்கு வந்து எப்படின்னா, நம்ம இதெல்லாம் விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு ஏக்கங்கள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ எங்கள் அம்மாட்ட நான் சொன்னேன், நம்ம வந்து மேடத்தை வார்டனை பார்த்து நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டு விழா முடிஞ்ச உடனே நானும் எங்கள் அம்மாவும் போகிறோம். அப்போ வார்டனை பார்த்து கேட்குறோம், வார்டன் இந்த மாதிரி நைன்த்து வீட்டில் இருந்து படிச்சிட்டாங்க, நான் டென்த்தில் கொண்டு வந்து இங்கே சேர்த்துறேன், அடுத்த வருஷம் சேர்த்துறேன், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அப்படியே இங்கே படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவும் கேட்குறாங்க. எங்கள் அம்மா கேட்டோடனே வார்டன் சொல்கிறாங்க, இல்லைம்மா இது வந்து உங்கள் பொண்ணு தான், அவங்க அப்பா இப்போ இறந்துட்டாங்க, எங்களுக்கு தகவல் வந்துச்சு. ஆனால் நீங்கள் வந்து இவ்வளவு நாளும் உங்கள் அக்கா பொண்ணு அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் இங்கே விட்டுருந்தீங்க. இதுவே வந்து ஒரு ஃபோர்ஜரி தான், அந்த மாதிரி செஞ்சதே தப்பு. நீங்கள் வந்து பழையபடி புதுப்பிச்சு புது அட்மிஷன் போட்டு எல்லாம் செய்யணும் அப்படின்னா, அப்போ இது வரைக்கும் நீங்கள் வந்து ஏமாற்றிட்டீங்க அப்படின்றத வந்து ஃபோர்ஜரியாக உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் உங்கள் பொண்ணை வீட்டிலே வச்சு படிக்க வச்சுக்கோங்க வார்டன் சொல்கிறாங்க. உங்கள் நன்மைக்கு தான் நான் சொல்கிறேன். இவ்வளவு நாள் வந்து என் பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் சேர்த்து விட்டீங்க, இப்போ அவங்க அப்பா இறந்துட்டாரு. நீங்கள் இதே மாதிரி தொடர்ந்தே நீங்கள் வீட்டிலே படிக்க வச்சுக்கோங்க, திருப்பி இங்கே வரணும்னு நீங்கள் நினைக்காதீங்க, வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. நான் வந்து ஏதோ ஒரு யோ அதாவது ஏதோ ஒரு ஞாபகமாக, அது எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு படிக்கணும், நமக்கு வந்து லைட் இல்லை, அந்த மாதிரி வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஹாஸ்டலுக்கு போகணும்னு சொல்லி சொல்கிறேன். வார்டன் கிட்ட போனோடனே தான் தெரியுது இது வேறு மாதிரி பிரச்சனை அப்படின்றது. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஷாக் ஆகிட்டேன். வேணாம்ப்பா, நம்மளே வந்து பிரச்சனை இழுத்துக்கிறக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனே நாங்களை நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் அம்மாவும் நானும் ஆண்டு விழா பார்த்துட்டு பிள்ளைங்கள்ட்டெல்லாம் பேசிட்டு, ஏழை வரமாட்டேன் அப்படின்னு எல்லா பிள்ளைகளும் ஓடியாந்துச்சுங்க என்னை பார்த்தோன்னே. நான் அதுகளை பிடிச்சி அழுதுட்டு அப்படியே பிரிஞ்சு நான் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஃபீலிங் தான். ஹாஸ்டலில் இருக்கும்போது வீட்டுக்கு வரணும் வரணும்னு நினச்சேன். கடைசியில் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஹாஸ்டல் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
அந்த பிள்ளைங்கெல்லாம் அழுகுதுங்க, நானும் அழுகுறேன், எல்லா பிள்ளைகளுமே அழுகுதுங்க. அது வந்து உண்மையிலே எனக்கு ஒரு பாரமாகிடுச்சு அந்த இடத்துல. இன்னொன்று வந்து நான் வந்து டென்த்து வரைக்கும் தான் நான் படிச்சிருக்கேன். சப்போஸ் நான் ஹாஸ்டல்லே இருந்திருந்தால் பன்னிரெண்டாம் வகுப்பும் நான் முடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். பதினொன்று பன்னெண்டு அது எப்படியும் முடிச்சு தான் நான் வெளியே வந்திருப்பேன். அது எங்கள் அப்பா இறக்கணும், நான் அந்த வருஷம் நைன்த்தை வந்து வீட்டில் இருந்து முடிக்கணும், என்னோடய படிப்பு பாதியில் போகணும் அப்படின்றதெல்லாம் எப்படி வந்து கோர்த்துட்டு பார்த்தீங்களா? நான் அதை வந்து ஒரு நிமிஷம் ஹாஸ்டல்லே இருந்திருந்தேன் அப்படின்னா அப்படியே நான் ப்ளஸ் டூவாவது முடிச்சிருப்பேன். அந்த ப்ளஸ் டூவாவது முடிச்சிருப்பேன் அப்படின்ற இந்த நினப்பு வந்து எனக்குள்ளே வந்து கஷ்டம், எனக்குள்ளே வேதனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. என்னால் டென்த்து மட்டும் படிச்சுட்டு என்னால் ஒன்றுமே செய்ய முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போது என்னோடய குடும்ப வாழ்வாதாரத்துக்கு என்னால் ஒரு ஈஸியான வேலை படிச்சிருந்தா ஒரு நல்ல வேலையில் இருந்திருப்பேன், என்னோடய குடும்பத்தையும் நான் பார்த்துருப்பேன். அதை நான் இழந்துட்டேன்னு உண்மையிலேயே நான் வந்து வருத்தப்படுறேன். இதை வீடியோ பார்க்குற சின்ன பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிற வயசில் படிப்பை தவிர வேறு எதுவும் தயவு செய்து பண்ணாதீங்க. படிக்கிற வயசில் படிப்பை நல்லா படித்து, அது ஒரு சொத்து, பெரிய சொத்து. அது உங்கள்கிட்ட இருந்து யாருமே திருட முடியாத சொத்துன்னா அது கல்வி, கல்வி சொத்து தான். அந்த படிப்பு வந்து உங்கள்கிட்ட இருந்து யாராலையும் எடுக்க முடியாது, திருட முடியாது. அதனால் உங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். தயவுசெய்து படிக்கிற விஷயம் படிக்கிற நேரத்தில் நல்லா படிச்சுக்கோங்க, நல்ல முறையில் படிப்பை பயன்படுத்திக்கோங்க, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, இப்போ என்னோட நிகழ்வுக்கு வரலாம். வந்துட்டோம் நாங்கள் ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தாலும் என்னால் வந்து படிப்பை வந்து எப்படி படிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து என்னையை விட அதிகமான படித்தவங்க யாருமே கிடையாது. எனக்கு சொல்லி கொடுக்குறதுக்கும் ஆள் கிடையாது. வீட்டில் லைட்டு கூட கிடையாது, எதுவுமே இல்லை. எப்படி நான் இந்த டென்த்தை முடிக்க போகிறேன் அப்படின்ற பயமும் அது எல்லாமே எனக்கு சேர்ந்து ஒரு மாதிரி ஆயிட்டேன் நான். ஏன்னா படிப்பு முக்கியன்றது எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். படிக்கிறதுனா எனக்கு அப்படி பிடிக்கும். ஆனால் அந்த ஒரு சூழ்நிலை என்னென்னமோ நடந்து கடைசியில் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கடைசியில் டென்த்து வந்து வீட்டில் இருந்தே நான் படிக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டேன்.
சரின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து தான் நைன்த்து டென்த்து ரெண்டு வருஷத்தையுமே நான் முடித்தேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த இருபத்தி ரெண்டாவது பகுதியில் இன்னும் இன்னொரு உண்மை நிகழ்வை உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த நிகழ்வில் நம்ம சந்திப்போமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pon tamil ஸ்டோரி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும் வேணும் வேணும். மக்களாகிய உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா என்னால் மேலே வர முடியாது. ப்ளீஸ் pon tamil story சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை பாருங்கள். இதில் என்னுடைய குறைகள் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் வந்து அதை சரி பண்ண முடியும். ஓகே, மீண்டும் நம்ம அடுத்தொரு உண்மை நிகழ்வில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.